சார் வணக்கம் சார். வணக்கம் மேடம். இப்போ நம்ம நிற்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா VilamgadupakkamRealEstate. இது சென்னை ஃபிஃப்டி டூவில் வருது சார். மெயினான காரணம் இதுக்கு வந்து இதுக்கு ஃபிஃப்டி டூனும் போது சென்னை லிமிட்டு, சென்னை லிமிட்டு ரெட்ஹில்ஸில் வருது. இது நமக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ கிலோமீட்டர்ஸில் நமக்கு பிவிஆர் முதல் கொண்டு ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட் முதல் கொண்டு எல்லாமே இங்கே இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா நம்ம த காலி லேஅவுட்டும் கொடுக்குறோம், இண்டிவிஜுவல் வீடை வில்லாவை பண்ணி கொடுக்குறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஏழு சதுரடி போட்டிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இது கட்டியிருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஏழு சதுரடி. இதில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பில்டப் ஏரியா இருக்குது சார். இதில் நீங்கள் சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, நமக்கு இப்போ டபுள் பெட்ரூமும் இருக்குது சார். உங்களுக்கு பேங்க் லோன் உண்டு. மெயினாக நம்ம காலி லேண்டுக்கே லோன் பண்ணி கொடுக்குறோம். காலி லேண்டுக்குன்னா செவன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வித் கன்ஸ்ட்ரக்ஷன்னா வந்து நைன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே சிட்டிக்குள்ளேயே இருக்கிறதுனால வந்து இது வந்து சைட்டு வந்து ரொம்ப அருமையான சைட்டு சார். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சைட்டு போட்டோம். நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். அதன் பிறகு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சைட்டு போட்டோம். இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்ட சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முப்பது லட்ச ரூபா போச்சு சார் சைட்டு. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு நம்ம கேட்டுக்கு பக்கத்தில் போட்டது அறுநூத்தி அறுபது அறுபத்தி ஆறு ரூபா ஒரு சதுரடி. அதுக்கடுத்து ஆயிரத்தி முந்நூறுக்கு போட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சார். இதே வந்து இன்னொரு ஒன் இயர் போச்சுனாக்கா ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு ஒர்த்து உண்டு சாருங்க. நன்றி, வணக்கம்.